இன்றைக்கி நம்ம புடலங்கா பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு புடலங்காயை வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். பாருங்கள், அடுப்பா எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கரு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும். உடனே நம்ம காய் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது தண்ணி ஊற்றாம தான் வேக வைக்கணும். அதனால் அடுப்பு சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். அடுப்பு ரொம்ப சிம்மில் தான் வச்சுருக்கேன். அறுபது பாயிண்டில் தான் வச்சுருக்கேன். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடி வச்சிட்டேன். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இப்படி கிளறி விடணும். அப்போ தான் அடி வத்துதா இல்லையான்னு தெரியும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அடியே வத்துறதுக்கு இல்லாமல் இப்படி கிளறி கிளறி விடணும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். நம்ம ஊற்றின எண்ணெயே கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், அந்த புடலங்காயிலேயே தண்ணி இருக்கும். பாருங்கள், நான் லைட்டாக மட்டும் வெந்தால் போதும். சின்னதெல்லாம் நல்லா வெந்துருச்சு ஓரளவுக்கு. பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக இன்னொரு ரெண்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுன்னா சீக்கிரம் ரெடி ஆயிரும். ஒன்று ரெண்டு மட்டும்தான். நான் எவ்வளோ காய் போட்டிருந்தேன் பாருங்கள், இப்போ பாதிக்கு பாதி ஆயிடுச்சு. இன்னும் நல்லா வேகட்டு பார்க்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இன்னும் இதில் வந்து நம்ம முட்டையோட சுற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இதில் வந்து மிளகுத்தூளே போ மிளகுத்தூள் போட்டுக்கலாம். போதும், ரொம்ப போட்டால் காரமாக இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அஞ்சு முட்டை போ அஞ்சு முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். சின்ன முட்டை தான், அதனால் அஞ்சு உடச்சி ஊற்றுறேன். நான் இன்னொரு முட்டையை உடச்சி ஊற்றுறேன். சின்ன ரொம்ப சின்ன முட்டையாக இருக்கிறதுனால இன்னொரு முட்டையை உடச்சி ஊற்றுறேன். ஆல்ரெடி மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்கறனால மஞ்சத்தூள் போடல.
இப்படி பண்ணாதான் இப்போ மிளகுத்தூள் போட்டது அப்படியே முட்டைக்கும் சேர்த்து மிக்ஸ் ஆகும். அதனால தான். இல்லைன்னா நீங்கள் உப்பு காரம் வந்து உப்பு மிளகுத்தூள் போட்டு தனியாக தனியாக வறுத்துக்கு கூட எடுத்து இதில் கொட்டலாம். ஆனால் இந்தளவுக்கு டேஸ்ட் வராது. குழந்தைங்க ஒவ்வொரு குழந்தைங்க முட்டை சாப்பிடாது. அதனால் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னாலும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா காயும் சாப்பிட்ரு பொரியலும் சாப்பிட்ருவாங்க, முட்டையும் அவங்களுக்கு சாப்பாட்டுக்குள்ளே போயிடும். சளி இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சளியும் மிளகுத்தூள் சேர்த்திக்கிறனால சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் இதில் பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்தலைன்னா நான் வந்து பச்சை மிளகா சேர்த்தலை. அது இதில் பச்சை இந்த காயும் பச்சையாக இருக்கிறனால குழந்தைகளுக்கு அது சாப்பிட்றதுக்கு விருப்பம் இருக்காது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு மிளகா வாயில் போட்டாலும் பொரியல் ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால தான் நான் போடல, மிளகுத்தூள் போட்டேன். பாருங்கள், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் செஞ்சு பார்த்துட்டு பாருங்க, நான் தேங்காய் துருவல் கொஞ்சம் ஒரு கைப்பிடி துருவி வச்சுருக்கேன், அதை போட்டலாம். தேங்காய் போடுறதும் போடாததும் உங்கள் இஷ்டம். நான் வந்து கொஞ்சம் போடுவேன், ஏன்னா மிளகுத்தூள் கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன். அதனால் எங்கள் வீட்டில் எங்கள் குட்டீஸுக்கு அப்படியே சும்மாவே எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் போட்டோடனே ரெண்டே ஒரு ரெண்டு தடவை திருப்பி விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம இது பண்ண தேவையில்லை. பாருங்கள், பொரியல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்தடையும். இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துறோம் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இனி கொடுக்க போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.